வணக்கம். Parapparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். நேற்று திங்கட்கிழமை Gaza அமைதி ஒப்பந்தத்தை உயிரோடு வைத்திருக்க வெள்ளை மாளிகை போராடியது. ஏனென்றால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அமெரிக்க மத்தியஸ்த ஒப்பந்தத்தை முறியடிக்க கூடும் என்று அமெரிக்க அதிகாரிகள் பதட்டம் அடைந்தனர். துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் Israel உக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு அவர் Trump இன் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காப் மற்றும் ஜனாதிபதியின் மருமகன் ஜெராட் குஷ்னர் ஆகியோருடன் இணைந்து சில காரியங்களை செய்ய உள்ளார் என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். Trump இன் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காப் மற்றும் ஜனாதிபதியின் மருமகன் ஜெராட் குஷ்னர் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தை மத்தியஸ்தம் செய்வதில் முக்கிய பங்கு வகித்தனர். இருப்பினும் முக்கிய நிகழ்வு ஏதாவது நடந்தால் Israel உக்கு அழுத்தம் கொடுக்கவோ Israel ஐ தட்டி கொடுக்கவோ அவர்களை விட அதிக அதிகாரமுள்ள ஒருவர் Israel இல் இருப்பது அவசியம் என்பதால் துணை ஜனாதிபதி Israel உக்கு அனுப்பி வைக்கப்பட்டார் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த பகுதியில் வன்முறை தொடர்ந்தால் இஸ்ரேலிய படைகள் ஹமாஸை ஒழிக்க அனுமதி கொடுக்கப் போவதாக ஜனாதிபதி Trump எச்சரித்தார். ஹமாசுடன் நாங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்தோம், அது உங்களுக்கு தெரியும். அவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நம்பினோம். அவர்கள் சரியாக நடந்து கொள்வார்கள் என்றும் நம்பினோம். அவர்கள் எமது நம்பிக்கையினை கெடுக்க மாட்டார்கள் என்று Trump திங்கட்கிழமை வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் கூறினார். அவர்கள் சரியாக நடந்து கொள்ளாவிட்டால் நாங்கள் எமது வழியில் செல்ல போகின்றோம். தேவைப்பட்டால் அவர்களை ஒழிக்கப் போகிறோம். அவர்கள் அழிக்கப்படுவார்கள், அது அவர்களுக்கு தெரியும் என்றார். இது Trump இன் வழமையான வாய்ச்சவாடால் பேச்சுத்தான். உலகமே தமது சுட்டு விரலில் சுற்றி கொண்டு இருக்கிறது என்று இன்பம் காணுவதில் வல்லவர் அவர். அவருக்கு எதிராக அவரது சொந்த நாட்டிலேயே மில்லியன் கணக்கான மக்கள் வீதியில் இறங்கி போராடுகிறார்கள் என்பது வேறு விஷயம். Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறிந்து விடாமல் அப்படியே வைத்திருப்பதற்கான Trump நிர்வாகத்தின் விருப்பத்தை விளக்குவதற்கு துணை ஜனாதிபதி வான்சன் இஸ்ரேலிய பயணம் கூடுதல் அழுத்தத்தை கொடுக்கும் நோக்கம் கொண்டது. Trump வீதியோரத்தில் நின்று அம்மா தாயே ஏதாவது போடுங்கள் என்ற பாத்திரத்தை நீட்டும் நிலையில் எட்டு மாதத்தில் எட்டு போரை நிறுத்தினேன், எனக்கு நோபல் பரிசு போடக்கூடாதா என்று பரிதாபமாக புலம்பும் நிலைக்கு வந்துவிட்டார். எட்டு மாதத்தில் எட்டு போரை நிறுத்தியதாக தன்னை தானே பாராட்டி கொண்டவருக்கு நோபல் பரிசு எட்டா கனியாகவே உள்ளது. புட்டினை வளைக்க கொண்டு வர முடியாது. செலன்ஸ்கி உருட்டி மிரட்டி ukraine இல் ஒரு பகுதியை புட்டினுக்கு எழுதி கொடுங்கள், அதன் மூலம் எனக்கு ஒரு நோபல் பரிசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கன்வின்ஸ் பண்ணவும் முடியவில்லை. ukraine இன் பக்கம் உறுதியான ஐரோப்பிய ஆதரவு உள்ளது. அதனால் ukraine போர் நோபல் பரிசுக்கு நோ ஃபயர் சோன். நோபல் பரிசு பெருமதி மிக்கதுதான். ஆனால் அதற்காக ஒருவர் இவ்வளவு கீழிறங்கி புலம்புவார் என்பது இதுவரை யாரும் கண்டதில்லை. எட்டு போரை நிறுத்தினேன், எட்டு வைத்து தாண்டினேன் என்று அவர் கூறும் வாய்ஜாலங்களை சிரித்துக் கொண்டே கடந்து செல்கின்றது நோபல் பரிசு கமிட்டி. அதை Trump புரிந்து விட்டார். இருப்பினும் குகையின் மறுபக்கத்தில் சிறிய வெளிச்சம் தெரிவது போல Gaza வில் வாய்ப்பு உள்ளதாக Trump கருதுகின்றார். அதனால் தான் துணை ஜனாதிபதியை விமானமேற்றி Israel உக்கு அனுப்பியுள்ளார். Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான இரண்டு ஆண்டுகால போரில் இந்த மாதம் Trump நிர்வாகம் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தியது.
அத்துடன் உயிருடன் உள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தது. சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அது ஒரு சாதனைதான். ஆனால் அதை கடந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகுமா என்பது பெரிய கேள்விக்குறி. காரணம், Trump இன் நோபல் பரிசுக்காக நேத்தன்யாகு எல்லாவற்றுக்கும் தலையாட்டுவதற்கு அவர் என்ன pakistan இல் பிரதமராக இருக்கிறார். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு புதிய சுற்று வன்முறை பத்து நாள் பழமையான போர் நிறுத்தத்தின் பலவீனத்தை எடுத்து காட்டுகிறது. இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி ஹமாஸ் ஒரு ராணுவ வாகனத்தின் மீது டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை ஏவிய போது இரண்டு இஸ்ரேலிய துருப்புக்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் மற்றும் ஒருவர் காயமடைந்தார். இப்படியான விவகாரங்களை Israel சுலபமாக கடந்து போகாது. விமான தாக்குதல்கள் தொடங்கின. ஹமாஸின் தளபதிகள் உட்பட பலத்த சேதம். தனிப்பட்ட உரையாடல்களை பற்றி விவாதிக்க பெயர் வெளியிடாத நிலையில் பேசிய பல Trump அதிகாரிகள் நேத்தன்யாகு ஒப்பந்தத்தை கைவிடக்கூடும் என்ற கவலை Trump நிர்வாகத்திற்குள் இருப்பதாக கூறினார்கள். ஹமாஸுக்கு எதிரான முழுமையான தாக்குதலை நேத்தன்யாகு மீண்டும் தொடங்குவதை தடுக்க வான்ஸ், விட்காஃப் மற்றும் குஷ்னர் முயற்சிப்பதே தற்போதைய உக்தி என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். சமீப நாட்களில் மீண்டும் மீண்டும் வன்முறை வெடித்த பின்னர் Israel உம் ஹமாஸும் போர் நிறுத்தத்தை மீறியதாக ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டிக் கொண்டனர். ஆனால் இரு தரப்பினரும் இன்னமும் போர் நிறுத்தத்தை பேணுவதில் உறுதியாக இருப்பதாக கூறியுள்ளனர். இப்போதைக்கு ஹமாஸ் தலைவர்கள் நல்லெண்ணத்துடன் பேச்சுவார்த்தைகளை தொடர தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலிய துருப்புக்கள் மீதான தாக்குதல் அந்த குழுவின் ஒரு விளிம்பு நிலையினரால் நடத்தப்பட்டதாகவும் ஜனாதிபதி நம்புகிறார் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். உண்மையில் ஹமாஸ் ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேலிய அறிவிப்புகளை Trump மறுத்துள்ளார். திங்கட்கிழமை Gaza வில் நடந்த ஞாயிற்றுக்கிழமை போரே ஹமாஸுக்குள் நடக்கும் ஒரு கிளர்ச்சி என்றும் அது ஹமாஸின் தலைமையின் விருப்பம் அல்ல என்றும் Trump குறிப்பிட்டார். சில ஹமாஸ் இயக்கத்தினர் மிகவும் கோபமாக இருந்தனர். அதனால் தான் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய ராணுவம் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்றும் ஹமாஸுக்கு வக்காலத்து வாங்கினார். விருது வாங்கும் ஆசை மனிதர்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்பது ஆச்சரியமான உண்மை. ஆனால் தமது விருதை ஹமாஸ் மேலும் கெடுக்கக்கூடாது என்பதால் மிரட்டல் பாணியில் ஹமாஸின் வன்முறை தொடர்ந்தால் அமெரிக்கா Israel அந்த அமைப்பை வன்முறையில் ஒழிக்க அனுமதிக்கும் என்று Trump கூறினார். இதுதான் முக்கியமான தருணம். திங்கட்கிழமை Gaza வின் நிலைமை குறித்து கேட்டபோது ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவது மற்ற நாடுகளின் பொறுப்பு என்று Trump கூறினார். தற்போது ஒப்பந்தத்தை வழங்க உதவிய சில அரபு அரசாங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பேச்சுவார்த்தையாளர்கள் கைரோவில் சந்தித்து வருவதாக திட்டமிடல் குறித்து பேசிய வெள்ளை மாளிகை அதிகாரி தெரிவித்தார். Trump என்ற ஒற்றை மனிதரால் Gaza போர் முடிந்தது என்று இனியும் சாதிப்பது பேக்ஃபயர் பண்ணும் என்பதை Trump நிர்வாகம் புரிந்து கொண்டு விட்டதையே இது காட்டுகின்றது. தோல்வி என்றவுடன் அதற்கு பொறுப்பு கூற மற்றவர்களை இழுத்து வருகிறார்கள். Trump இப்போது பிளேட்டை மாற்றி போடுகிறார். அவர் கூறிய போது, தற்போது Gaza பிரச்சனை மற்றவர்களின் கைகளில் உள்ளது. உங்களுக்கு தெரியும், Gaza ஒப்பந்தத்தை ஆதரித்த ஐம்பத்தி ஒன்பது நாடுகள் உள்ளன. Gaza ஒப்பந்தம் தோல்வியடைந்தால் அதை ஆதரித்த ஐம்பத்தி ஒன்பது நாடுகள் தான் பொறுப்பு என்றார். Trump கொண்டு வந்து Gaza ஒப்பந்தம் ஜெயித்ததால் Trump புக்கு வெற்றி பிளஸ் நோபல் பரிசு. Gaza ஒப்பந்தம் தோல்வியடைந்தால் Trump புக்கு எந்த பொறுப்பும் இல்லை. அதை ஆதரித்து ஐம்பத்தி ஒன்பது நாடுகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். Trump உண்மையிலேயே நகைச்சுவை உணர்வு மிக்கவர்தான். Trump இன் காமெடிகள் இப்படி இருக்க நிலைமை மிகவும் நுட்பமானது என்றும் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி ஒப்பந்தம் சிதைந்து போகும் அபாயத்தில் உள்ளது என்றும் விட்காஃப் மற்றும் குஷ்னர் ஒப்புக்கொள்கிறார்கள் என்று மூத்த அமெரிக்க நிர்வாக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். Gaza வில் மனிதாபிமான உதவி வழங்கப்படுவதை உறுதி செய்வது மற்றும் இறந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் மீதமுள்ள உடல்கள் அவர்களின் குடும்பங்களுக்கு திருப்பி அனுப்பப்படுவதை உறுதி செய்வது அமெரிக்க அதிகாரிகளின் குறிக்கோள். உடல்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் உடல்களை மீட்டெடுப்பதில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு குழுவை அழைத்து வர அமெரிக்கா துருக்கியுடன் இணைந்து செயற்படுகின்றது. விட்காஃப் மற்றும் குஷ்னர் அவர்களின் ஆரம்ப ஒப்பந்தத்தில் வரையறுக்கப்படாமல் விடப்பட்ட சில தந்திரமான பகுதிகளில் பணியாற்றி வருகின்றார்கள். விட்காஃப் மற்றும் குஷ்னர் கூட்டணி அனைத்து உயிருள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் வெற்றிகரமாகவே விடுவித்தது. எகிப்து தலைமையில் ஒரு வெளிநாட்டு படையை உருவாக்குவதும் ஹமாஸின் ஆயுதம் அகற்றுவதை தொடங்குவதும் அதில் அடங்கும். ஆனால் அதற்கான காலக்கெடு எதுவும் அமைக்கப்படவில்லை. ஒப்பந்தத்திற்கு பின்னர் Gaza வில் அதன் போட்டியாளர்கள் மீது ஹமாஸ் கொடிய மரண தண்டனை தாக்குதல்களை நடத்தியது ஒரு சிக்கலாக உள்ளது. Trump முதலில் ஆயுத குழுக்களை அழிக்கும் ஹமாஸின் நடவடிக்கையை சிறந்த முயற்சியாக பாராட்டினார். ஆனால் பின்னர் கேள்வி கேட்க தொடங்கினார். அது தொடர்ந்தால் நாம் உள்ளே புகுந்து ஹமாஸை ஒழிப்போம் என்றார். இது Trump இன் பேச்சு விடிந்தாலே போச்சு என்று நாம் கூறிய பழைய கூற்றையை உறுதிப்படுத்துகிறது. ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் ராணுவ மயமாக்கலை Gaza வில் நிறுத்த வேண்டும். ஆனால் அந்த நிலைக்கு செல்வது கடினமாக இருக்கும். ஹமாஸ் தமது ஆயுதம் அகற்றலுக்கான உறுதிமொழிகளில் இருந்து பின்வாங்குவது போல் தோன்றினால் அந்த அமைப்பை தாக்கி ஒழிக்க Israel உக்கு அமெரிக்காவின் முழு ஆதரவும் இருக்கும் என்றும் Trump கூறியுள்ளார். ஹமாஸின் கட்டுப்பாட்டில்லாத பகுதிகளுக்கு டெவலப்பர்களை கொண்டு வருவதிலும் Gaza வின் அந்த பகுதிகளை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான தாக்குதலற்ற மண்டலங்களை உருவாக்குவதிலும் அமெரிக்க குழு செயற்பட்டு வருகின்றது. அதற்காக துருக்கி டெவலப்பர்களை கொண்ட குழு முதலில் Gaza வில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. துணை ஜனாதிபதி வான்ஸ் கூறிய போது இஸ்ரேலியர்களுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான தொடர்ச்சியான மோதல்கள் சிறந்த சூழ்நிலையாக இருக்கும் என்றார். அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது புரியவில்லை. அவர் ஜனாதிபதி Trump இன் துணை ஜனாதிபதி அல்லவா? ஹமாஸ் Israel மீது துப்பாக்கி சூடு நடத்தப் போகிறது என்று அவர் கூறினார். Israel அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டியிருக்கும் என்றார். அவர் தூக்கத்தில் பேசவில்லை, விழித்திருந்து கேமரா முன்னால் தான் பேசினார். ஹமாஸை கையாளும் போது களத்தில் உள்ள உண்மை என்ன என்பதை சரியாக அறிந்து கொள்வது கடினம் என்று வான்ஸ் கூறினார். ஹமாஸ் அமைப்பில் சுமார் நாற்பது வெவ்வேறு பிரிவுகள் உள்ளன என்று அவர் கூறினார். அந்த பிரிவுகளில் சில போர் நிறுத்தத்தை மதிக்கும் என்றும் அவர் கூறினார். ஹமாஸின் பிரிவுகளில் பல போர் நிறுத்தத்தை மதிக்காது என்றார் அவர். துணை ஜனாதிபதி என்ன சொல்ல வருகிறார்? அவர் சொல்வது ஒருவேளை Trump உக்கு புரியலாம்.